வணக்கம். மார்கழி திருவிழா நிர்விக்னலட்சுமி இல்லத்துல கோலாகலமா தொடர்ச்சியா சிறப்பா நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு மார்கழி ஐந்தாம் நாள். இந்த ஐந்தாம் நாள் திருப்பாவை பாசுரம் ஐந்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற விவரங்களை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கான காட்சிக்குள்ள நம்ம போகலாம். இந்த பாசுரம் மாயனை பற்றி சொல்லுது. மாயன்கிறது கிருஷ்ண பரமாத்மா தான், மாயக்கார கண்ணன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ கிருஷ்ணரை தான் ஆண்டாள் மாயன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நிறைய மாய வேலைகள் பண்றாரு அவர். வந்து அவருடைய தொடக்கத்திலேருந்து குறும்புக்கார கண்ணனா இருக்கிறதுலேருந்து கீதோபதேசம் செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு வர்ற வரைக்கும் இடையிடையில நிறைய மாயாஜால வித்தைகளை எல்லாம் பண்ணக்கூடியவரா இருக்கிறதுனால மாயனை அப்படிங்கிறாங்க. வடமதுரை மைந்தனை அப்படின்னா இங்க உடனே நம்ம மதுரைன்னு சொல்றாங்களே, நம்ம மதுரையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்படி ஒரு மீனாட்சி இருக்கக்கூடிய மதுரையான்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரக்கூடாது. இது வட மதுராபுரிய சொல்றாங்க, வடக்குல இருக்கக்கூடிய மதுராபுரிய சொல்றாங்க. மதுராபுரியில தான் கிருஷ்ணர் பிறக்கிறாரு. அதனால இந்த பாசுரத்துல மதுராபுரியில இருக்கக்கூடிய கிருஷ்ணர் தான் திவ்ய தேச பெருமாளா இந்த பாசுரம் சொல்லுது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியும். மதுராபுரியில அவர் எங்க ஒரு ஜெயில தான் பிறக்கிறாரு. வசுதேவருக்கும் தேவகிக்கும் ஜெயில பிறக்கிறாரு. அதுக்கப்புறம் யமுனை நதியில தான் அவரை கொண்டு வந்து பிருந்தாவன் கோகுலத்துல நந்தகோபுர்கிட்ட ஒப்படைக்கிறாரு வசுதேவர். அதனால யமுனா நதி இங்கே சிறப்பிச்சு சொல்லப்படுது. யமுனை துறைவனே அப்படின்னா யமுனா நதியில விளையாடி அப்படிலாம் நீ வந்து வளர்ந்துருக்க, நம்ம சின்ன வயசுலேருந்து வளர்ந்த அந்த நினைவுகளை சொல்லுவோம் போது நான் இங்கே வளர்ந்தேன் அங்கே வளர்ந்தேன்னு சொல்ற மாதிரி யமுனா நதி உன்னை தாளாட்டி இருக்கு. ஏன்னா பெருநதி வெள்ளமா பெருக்கெடுத்து ஓடும்போது வசுதேவர் அந்த அடைமழையில கொண்டு வரும்போது கூட அந்த யமுனா நதி தாலாட்டு பாடின மாதிரி தான் அந்த கிருஷ்ண பரமாத்மாவை தாலாட்டி இருக்கு அப்படிங்கிறத யமுனை துறைவனை அப்படிங்கிற ஒரு சொல்ல வச்சு சொல்றாங்க. அப்புறம் தேவகியை சிறப்பிக்கிறாங்க. தேவகி தான் பெத்து எடுக்கிறாங்க. பத்து மாசம் சுமந்து ஒரு குழந்தையை பெற்று எடுக்கிறதுல ஒரு தாய்க்கு இருக்கக்கூடிய பல அசௌகரியங்களை எல்லாம் கடந்து உள்ள வந்து அவங்க, அதாவது குழந்தைக்கு இது ஒத்துக்கும் அது ஒத்துக்கும்ட்டு அந்த பால் கொடுக்குற சமயம்னு இல்லை, குழந்தை வயிற்றுக்குள்ள சுமக்கும் போதே ஒரு தாய் எவ்வளோ கவனமா இருப்பா. படி ஏறும்போது இறங்கும் போதெல்லாம் அந்த தாய் எவ்வளோ கவனத்தோடு அந்த குழந்தையை தாங்கிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத தான் இங்கே பெருமைப்படுத்துகிற வகையில தேவகியை சிறப்பிக்கும் விதமாக தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை அப்படின்ற ஒரு வார்த்தை இந்த இடத்துல பாசுரத்துல ஆண்டாள் குறிப்பிடுறாங்க. தாய்க்கு பெருமை சேர்க்கிறாங்க. அதாவது பெற்றெடுத்த தாய்க்கு ஒரு பெருமை கிடைக்குது.
அவங்களுடைய வயிறு குளிர்ந்து போகிற அளவுக்கு பெருமை கிடைக்குது. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும்னு ஒரு திருக்குறள்ல வரும் இல்லையா, அதே மாதிரி தான் பெத்தெடுத்ததுனால பெருமை யாருக்கு வருது அப்படின்னா தேவகிக்கு வருது. தாமோதரன்ற சொல்லுக்கு வருவோம். தாமோதரன் அப்படிங்கிறது விஷ்ணு சகஸ்ரநாமத்திலையும் வரக்கூடிய ஒரு சொற்றொடர் தான். அதே மாதிரி கேசவா மாதவான்ட்டு நம்ம நிறைய பெயர்களால் கிருஷ்ண பரமாத்மாவை அழைக்கும் போது தாமோதரன் அப்படிங்கிற பேரு என்ன பொருள் அப்படின்றத தெரிஞ்சுப்போம். தாம அப்படின்னா கயிறுன்னு அர்த்தம். அப்ப அந்த கயிற்றால கட்டி போடுறா யசோதா. குழந்தை கிருஷ்ணர் குறும்புத்தனம் பண்றாருன்னு நிறைய பேரு அங்க ஆயர்குல பெண்கள்லாம் வந்து முறையிடுறாங்க. திருட்டி வெண்ணையை திருட்டிட்டு போயிட்டாரு, பாலை வந்து குடிச்சிட்டு போயிட்டாரு அப்படின்னு எல்லாரும் வந்து யசோதா தாயிட்ட முறையிடும் போது யசோதை வந்து நந்தகோபன் அப்படிங்கிறவர் ஆயர் குலத்துக்கே தலைவனாய் இருக்கக்கூடியவர். அப்ப அவருடைய குடும்பம் நல்ல செல்வ செழிப்பா இருக்கக்கூடிய குடும்பத்துல ஒரு குழந்தை இப்படி போய் வீடு வீடா போய் திருடி சாப்பிட்டுட்டு வந்துருது அப்படின்னு தெரியும் போது அந்த தாய்க்கு அது ஏதோ ஒரு விதமான சங்கடத்தை கொடுத்து இந்த குழந்தையை கண்டிக்கணும் அப்படின்னு அவங்க முயற்சி எடுக்கிறாங்க. உரல்ல கட்டி போடுறாங்க. அந்த உரல்ல கட்டி போட்டதுனால ஏற்படக்கூடிய தழும்புகள் அந்த உடம்புல இருக்கிறது தான் தாமோதரன் அப்படிங்கிற கிருஷ்ணருடைய நாமம் சொல்லுது. அந்த தாமோதரன்ற சொல் இனிமை எங்க நீங்க பார்த்தாலும் உடனே நீங்க யசோதாவையும் சேர்த்து வணங்கணும். இப்படி உரல்ல கட்டி போட்டதுனால இல்ல, ஒரு குழந்தையை கண்டித்து வளர்க்க வேண்டிய பொறுப்பு தாய்க்கு கண்டிப்பா இருக்கு. யாரா இருக்கட்டும், அது வந்து அதாவது பரந்தாமனே இந்த பூலோகத்துல வந்தா கூட அவருக்கு தாயா இருக்கிறவளுக்கு குழந்தையை கண்டிக்கும் உரிமை இருக்கு அப்படிங்கிறத தான் இந்த பாசுரத்துல நம்ம தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனைங்கும் போது தேவகியும் சிறப்பிக்கப்படுறாங்க, யசோதா தாயாரும் சிறப்பிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்துல நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்களா இருக்கு. இதுல பாசுரத்துடைய நிறைவுல ஆண்டாள் என்ன சொல்றாங்கன்னா, மூன்று விதமா நம்ம வந்து பெருமாளை வணங்கலாம். இன்னும் சொல்ல போனா இது வந்து வைணவத்துக்கு மட்டும் இல்ல, சைவத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா மனம் மொழி மெய்னால வழிபாடு அப்படிங்கிறது தான் நம்ம பண்ணணும். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகள், நவவித பக்தி எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒவ்வொரு விதமா பிரார்த்தனை பண்ணுவாங்க. ஆண்டாள் வந்து தன்னுடைய காதலனாக Arangan ஐ நினைத்து, கணவனாக நினைத்து ஆராதிக்கிறா. பாடல்கள் மூலமா ஆராதிக்கிறா. பூ கட்டி கொடுத்து அந்த மாலையை சூடி பெருமாளுக்கு சமர்ப்பித்து ஆராதிக்கிறா. ஸோ இப்போ வந்து பாடல்களால ஆராதிக்கிறது என்ன, வாயால் பாடி அப்படிங்கிறது, பூக்களால துதித்து தொழுது அப்படிங்கிறது, பூக்களை கொண்டு அர்ச்சனை பண்றோம். நம்ம நூத்தி எட்டு அஷ்டோத்திரம் சொல்லி பண்றோம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கிறோம், பலவிதமான மலர்களை நம்ம தெய்வத்தோடைய பாதத்துக்கு சமர்ப்பிச்சு அர்ச்சனை பண்றோம். அதுதான் வாயால் பாடி அப்படிங்கிற ஒரு விஷயம், பாடல்கள்னால பஜன்ஸ்னால அர்ச்சனைங்கிறது ஆராதனைங்கிறது நம்ம பண்றோம். ஸோ பஜன் பாடுறதா இருக்கட்டும், பலவித திருநாமங்களை சொல்லி அர்ச்சனை பண்ற நாம சங்கீர்த்தனம் பண்றதா இருக்கட்டும், ஸ்லோகங்கள் சொல்றதா இருக்கட்டும், சதா சர்வகாலமும் ஜபிச்சுக்கிட்டே இருக்கிறது, ராம் ராம் ராம்னு அந்த ஜபமாலையை வச்சுக்கிட்டு ஜபிக்கிறதா இருக்கட்டும், கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணன் சொல்லிக்கிட்டே இருக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே வாயால துதி பாடுறது. அதே மாதிரி கைகள் கொண்டு பூக்களால அர்ச்சனை அப்படிங்கிற ஒரு பக்தியும் நம்ம பார்த்தோம். இது எல்லாவற்றையும் விட சிறப்பான ஒரு பக்தி மனதுல ஆராதிக்கிறது. மனசுல வேற எதையுமே யோசிக்காம எப்போதுமே தியான நிலையில இருந்து பகவானுடைய எண்ணத்தை மனசுல அசை போட்டுக்கிட்டே இருக்கிறது, பகவானை பத்தி நினைச்சுக்கிட்டே இருக்கிறது. அந்த நினைச்சுக்கிட்டே இருக்கிற அந்த நினப்பு யாருக்கு அதிகமா இந்த மார்கழி காலத்துல பலவிதமான தோழிகள் எல்லாரும் போனா கூட ஆண்டாள் வந்து சதா சர்வகாலமும் நினைச்சுக்கிட்டே இருக்கா ஆஹ் பகவான அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்துல ஓவராலா நமக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள். சரி, இதை நாங்க எப்படி காட்சிப்படுத்தி இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விவரத்துக்கு நம்ம இப்ப போயிடலாம். முதல்ல கோலத்திலேருந்து தான் நம்ம வழக்கம் போல தொடங்குவோம். இன்னைக்கான கோலம் கிருஷ்ணா குட்டியோடைய கோலம். ஸ்டென்சில்ல தான் நான் இந்த கோலத்தை எடுத்திருக்கேன். கிருஷ்ணா குட்டி அந்த வெண்ணத்தாழில அவருடைய கையில் இருக்கிற புல்லாங்குழலை வச்சு விளையாடுற மாதிரி ஒரு அழகான காட்சி. ஸோ இதுதான் இன்னைக்கான கோலம். அடுத்து விளக்கு, லிட்டில் கிருஷ்ணா, அதாவது குட்டி குழந்தை கிருஷ்ணருக்கு தான் அவர் சங்கு மேலே உட்காந்துட்டு புல்லாங்குழல் இசைக்கிற மாதிரி அப்படிதான் வந்து விளக்கு இன்னைக்கு ஏற்றி இருக்கேன். ஏன்னா இந்த பாசுரம் குழந்தை கிருஷ்ணருடைய அவதாரம், அதாவது கிருஷ்ணாவதாரத்தினுடைய தொடக்கத்தை சொல்லுது. தேவகி வயிற்றுல பிறக்கிறது, யசோதையோட வளர்றது, இந்த மாதிரி காட்சிகளை சொல்றதுனால நாங்க இந்த குட்டி கிருஷ்ணர் விளக்கை ஏற்றிருக்கோம். இப்போ அடுத்து மதுரா கிருஷ்ணரை வச்சிருக்கோம். ராதையோட இருக்கக்கூடிய கிருஷ்ணர், மதுரா கிருஷ்ணர். இந்த மதுரா கிருஷ்ணர் தான் இன்னைக்கு திவ்ய தேச பெருமாளா பாசுரம் ஐந்துல இடம்பெறக்கூடியவரா இருக்காரு. மாயனை வடமதுரை மைந்தனை அப்படிங்கிறது இந்த மதுராபுரியை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லா இருக்கு. அதனால இங்க நம்ம அப்படி காட்டியிருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா ப்ளூ கலர்ல ஒரு பேக்ரவுண்டு நாங்க செட் பண்ணியிருக்கிறது நதி போல யமுனை நதியை குறிக்கிற விதமா இந்த நதிக்கு இன்னைக்கு பெருமை சேர்க்கிற விதமா அங்க கொஞ்சம் மலர்களை போட்டு நதியை காட்டியிருக்கோம் இந்த ப்ளூ கலர் பேக்ரவுண்ட்ல. அடுத்தது தேவகி ஜெயிலில் தானே பெற்றெடுக்கிறாங்க கிருஷ்ணரை. வசுதேவர் குழந்தை கிருஷ்ணரை தூக்கிட்டு காவலாளிகள்லாம் அங்க இருக்கும்போது கூட அந்த ஜெயில் கதவு தன்னால திறந்து அவர் வெளியில வந்து யமுனை நதியில தான் எடுத்துட்டு போறாரு அப்படிங்கிற அந்த காட்சி. அதனால இந்த தாயை குடல் விளக்கம் செய்த அந்த வரி வந்து தேவகிக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி வர்றதுனால அங்க அதை கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆண்டாள் வந்து இங்க கிருஷ்ணரை வந்து கட்டி அணைச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு காட்சி. இந்த காட்சியை நான் வந்து உங்களுக்கு அழகா நான் வந்து காட்டணும்னு விரும்புறேன். அதனால சூடி கொடுத்த சுடற்கொடியோடைய மாலையை கொஞ்சம் நம்ம எடுத்துருவோம். எடுத்துட்டு இப்ப பாத்தீங்கன்னா இவங்க கைகளால இறுக்கமா அணைச்சிட்டு இருக்காங்க குழந்தை கிருஷ்ணரை. ஒரு தாய் மகனை அணைக்கிற மாதிரி காதலனை அந்த அளவுக்கு இறுக்கமா நெருக்கமா அணைச்சிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு காட்சி. இப்ப இந்த காட்சியை விளக்குறதுக்கு இங்க வந்துருவோம். இங்க பாத்தீங்கன்னா தூமலர் தூவி அப்படின்றது மலர்களை தூவி அர்ச்சனை பண்ற ஒரு பக்தியை காட்டுது. பாசுரங்கள் படிக்கிறது அடுத்த விதமான பக்தி. அப்ப மலர் தூவுறோம், பாசுரம் படிக்கிறோம், ஸ்லோகங்கள் சொல்றோம். இது எல்லாத்தையும் தாண்டிய பக்தி தான் இந்த மன பக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துக்கு வந்துடுறோம். அதாவது மனதால் சிந்தித்து எப்போதுமே சதா சர்வகாலமும் சிந்தனை வயப்பட்டு எப்போதும் பரம்பொருளை நினைச்சிட்டு இருக்கிறது தான் இது. வந்து இறுக கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா எப்போதும் நினைச்சிட்டு இருக்காங்கன்றத டினோட் பண்றதுக்காக நான் இந்த சிலையை பயன்படுத்தி இருக்கிறேன். இது ரொம்ப பொருத்தமா இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல மனதால் சிந்தித்து அப்படிங்கிற இடத்துக்கு இந்த திருவுருவச் சிலையை காட்டியிருக்கேன். இப்ப திரும்ப நம்ம மாலையை அழகா அணிவிச்சிடலாம். அருமை. இதுதான். இப்போ அடுத்து ஒரு காட்சியை நான் தெளிவா விளக்கம் கொடுக்க விரும்புறேன். இங்க பாத்தீங்கன்னா இரண்டு காட்சிகள் ஒரே இடத்துல நான் தெரியப்படுத்தியிருக்கேன். ஒண்ணு வந்து உரல்ல கட்டி போட்டு யசோதாமா கண்டிக்கிறாங்க, இது ஒரு காட்சி. இன்னொன்னு அவர் வாயில உலகம் சுத்துற மாதிரி ஒரு காட்சி தான் அங்க அமைப்பை நான் ஏற்படுத்தியிருக்கேன். இது இரண்டுமே தனித்தனியா நடந்த காட்சிகள் இருந்தாலும் ஒரு காட்சிக்குள்ளரையே நான் ஒருங்கிணைச்சிருக்கேன். இது வந்து எங்களுடைய ஆர்டிஸ்ட் ஐயப்பன் அப்படிங்கிறவர் தான் அழகா வரைஞ்ச ஒரு தெர்மக்கோல் ரெண்டு மூணு அட்டாச்மெண்ட்ஸோட செஞ்சது தான் இது. இது ஒவ்வொரு கிருஷ்ண ஜெயந்திலையுமே நாங்கள் பயன்படுத்துகிற ஒன்று. ஸோ உரல்ல கட்டி போட்டிருக்காங்க. அந்த கயிறுடைய தடம் வயிற்றுல பதிஞ்சதுனால அவருக்கு தாமோதரன்னு பேர். தாம அப்படின்னா கயிறு. அந்த விளக்கம் வந்து இப்போ கொஞ்சம் நேரம் முன்னாடி கொடுத்தேன். இங்கே யசோதா தாயாரை கொஞ்சம் புன்முறுவலோட நாங்கள் வரைய சொன்னோம். ஏன்னா தாய் கண்டிக்கிற எல்லா உரிமையோடையும் இருந்தாலும் கூட அந்த யசோதா தாய் குறும்புக்கார கண்ணனை குறும்பாவே கண்டிக்கிற மாதிரி ஒரு புன்முறுவல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கடுகடுன்னு ஒரு ஒரு தாய் வந்து குழந்தையை கண்டிக்க கூடாதுன்ற விதத்துல அவங்க முகத்துல ஒரு புன்முறுவலை கொடுத்துருக்கோம். இதுதான் வந்து உலகத்தையே மண், அதாவது இந்த மண்ணுலகத்தையே பூலோகத்தை முழுவதுமா கிருஷ்ணர் தன்னுடைய வாயில காட்டுறாரு. அப்போதான் யசோதாமாவுக்கே தெரியுது வந்திருக்கிறது நம்ம வளர்த்தெடுக்கிறது பரந்தாமன் அப்படிங்கிறது, இந்த பரம்பொருள் நம்ம மகனா வளர்ந்துட்டு இருக்காருங்கிற செய்தியே அப்பதான் அவங்களுக்கு தெரியுது. இதுதான் இன்னைக்கான காட்சி விளக்கங்கள். இதை தொடர்ந்து இன்னைக்கான பாசுரம், பாசுரத்தினுடைய விளக்கம், திருவெம்பாவை பாசுரம் அதனுடைய விளக்கம் அப்படின்னு இந்த வீடியோ தொடரப்போகுது. இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாசுரம் ஆறுல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.
ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரம் ஐந்து.
மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். பொருள்: வியப்புக்குரிய செயல்களை செய்பவனும் பகவானும் மதுராபுரியில் அவதரித்தவனும் பெருகியோடும் தூய்மையான நீரை கொண்ட யமுனை நதிக்கரையில் விளையாடி மகிழ்ந்தவனும் ஆயர் குலத்தில் பிறந்த அழகிய விளக்கு போன்றவனும் தேவகி தாயாரின் வயிற்றுக்கு பெருமை அளித்தவனும் இவனது சேஷ்டை பொறுக்காத யசோதை தாய் இடுப்பில் கயிறை கட்ட அது அழுத்தியதால் ஏற்பட்ட தழும்பை உடையவனும் ஆன எங்கள் கண்ணனை நாங்கள் தூய்மையாக நீராடி மனம் வீசும் மலர்களுடன் காண புறப்படுவோம். அவனை மனதில் இருத்தி அவன் புகழ் பாடினாலே போதும், செய்த பாவ பலன்களும் செய்கின்ற பாவ பலன்களும் தீயினில் புகுந்த தூசு போல காணாமல் போய்விடும். விளக்கம்: உன்னை பெற்றதனால் அவள் மற்றவராலே போற்றப்பட வேண்டும் என்பது ஒரு தாய்க்கு பிள்ளை செய்ய வேண்டிய கடமை. தேவகி தாய்க்கு கண்ணனை பெற்றதால் பெருமை. ஈங்கிவனை நான் பெறவே என்ன தவம் செய்துவிட்டேன் என்று அவள் பெருமைப்படுகிறாள். குழந்தைகள் பெற்றவர்களுக்கு நல்ல பெயர் வாங்கி தர வேண்டும் என்பது இதன் உட்கருத்து. Manickavasagar அருளிய திருவெம்பாவை பாசுரம் ஐந்து. மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிறீ கடைத்திரவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளிக் கோதாட்டும் சீலமும் பாடிச் சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய் காண் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். பொருள்: நறுமண திரவியம் பூசிய கூந்தலையும் பாலும் தேனும் ஊறும் இனிய உதடுகளை கொண்டவளுமான பெண்ணே, திருமால் வராகமாகவும் பிரம்மா அன்னமாகவும் உருவெடுத்து சென்றும் அவரது உச்சியையும் பாதங்களையும் காண முடியாத பெருமையை உடைய மலை வடிவானவர் நம் அண்ணாமலையார். ஆனால் அவரை நாம் அறிவோம் என நீ சாதாரணமாக பேசுகிறாய். நம்மால் மட்டுமல்ல, இவ்வுலகில் உள்ள மற்றவர்களாலும் அவ்வுலகில் உள்ள தேவர்களாலுமே அவனை புரிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட பெருமைக்குரியவனை உணர்ச்சி பெருக்குடன் சிவசிவ என்று ஓலமிட்டு அழைக்கிறோம். நீயோ இதை உணராமல் உறக்கத்தில் இருக்கிறாய். முதலில் கதவை திற என்று தோழியை எழுப்புகிறார்கள் திருவண்ணாமலை நகர பெண்கள். விளக்கம்: கடவுளா? அவரை எனக்கு தெரியாதா? அவரைத்தான் தினமும் பார்க்கிறேனே. தினமும் கோயிலுக்கு போக வேண்டுமென்று கட்டாயமா என்ன? புதிதாக அவரிடம் என்ன காணப்போகிறோம்? வருஷந்தோறும் வருகிற மார்கழிதானே, கட்டாயம் காலையில் எழ வேண்டுமா என்ன என்று விதண்டாவாதம் பேசுபவர்கள் இருக்கிறார்கள். அதுபோல்தான் தோழியின் நிலை இருக்கிறது. இந்த அஞ்ஞானத்தை போக்கும் வகையில் இறைவனின் சிறப்பை எடுத்து சொல்கிறார்கள் சக தோழியர்.